ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மண்ணும் மனமும் கலந்த காதல் கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். காவிரி கரை ஓரத்தில் காலை கோழி கூவும் சத்தமும் மாலை கோவில் மணி ஒலியும் கலந்து நிற்கும் ஒரு சின்ன கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் பெயர்தான் வெள்ளங்குடி. அந்த கிராமத்தில் எளிமைதான் அழகு, அமைதிதான் அதன் அடையாளம். அங்கே வாழ்ந்தவள்தான் மல்லிகா. சிரிப்போடு பேசும் மனசு, கண்களில் ஒளிந்த கனவுகளோடு காத்திருந்தாள். அதே கிராமத்தில் மண்ணோடு வாழ்ந்தவன்தான் விவசாயி கருப்பன். அதிகம் பேச மாட்டான், ஆனால் அவன் கண்களில் நேர்மையும் நம்பிக்கையும் இருந்தது. பேருக்கேற்ப அவன் கருப்பாக இருந்தாலும் அவ்வளவு ஒரு அழகு. கோவில் திருவிழா நாள் மல்லிகா விளக்கேற்றி வைக்க வந்தபோது அவள் கையில் இருந்த மஞ்சள் பூவும் அவள் முகத்தில் இருந்த அமைதியான சிரிப்பும், அதுவும் கருப்பனை பார்த்த அந்த நொடியில் கருப்பன் மனசுல ஒரு சின்ன காதல் அதிர்வை உருவாக்கிச்சு. அதே போல வயலில் வேலை செய்யும் கருப்பனை மல்லிகா தினமும் தொலைவில் இருந்து பார்ப்பாள். வியர்வை துடைக்கும் அவன் முகத்துல அவளுக்கு ஒரு பாதுகாப்பு தெரிஞ்சது. ரொம்ப நல்ல பையனா இருக்கான், நேர்மையா இருக்கான் அப்படிங்கிறதுல அவளுக்கு ரொம்ப மனசுல ஒரு சின்னதா காதல் துளி விழுந்துச்சு. ஒரு நாள் மழை கொட்டி தீர்த்தது. மல்லிகா குளத்துக்கு தண்ணீர் எடுக்க போன போது காலில் வழுக்கி கீழே விழுந்தாள். அந்த நேரம் கருப்பன் ஓடி வந்து அவளை தாங்கி பிடிச்சான். பார்த்துக்க மல்லிகா, பார்த்து நடக்க மாட்டியா? என்னம்மா நீ இப்படி இருக்க? மழை பெஞ்சிட்ருக்கு, இப்படி வர்றியே, கால் தடுக்கி விழுந்திருந்தா என்ன ஆகியிருக்கும்? பார்த்து வாம்மா. கருப்பன் அழகாக மெதுவாக சொல்ல, மழை சத்தத்தையும் மீறி அவருடைய இதய துடிப்பு அவர்களுக்கே கேட்டது. அந்த நாளுக்கு பிறகு சொல்லாத புரிதல் உருவாச்சு இரண்டு பேருக்குள்ளே. கோவில் பிரகாரத்தில் சின்ன சந்திப்புகள், வயல் ஓரத்தில் சின்ன உரையாடல்கள், அவையெல்லாம் மெதுவாக காதலாக மாறி பூத்துச்சு. ஆனால் கிராமத்து மரபுகளும் குடும்ப எதிர்ப்பும் அவர்களுக்கு முன்னால் நின்றது. மல்லிகாவின் வீட்டில் நகரத்து மாப்பிள்ளை பேச்சு. கருப்பன் விவசாயி என்பதே ஒரு குறையாக பார்க்கப்பட்டது. ஒரு மாலை கருப்பன் சொன்னான், நான் பணக்காரன் இல்லைங்க, ஆனால் உன்னை வாழ்நாள் முழுக்க கண்ணுக்குள்ளே வச்சு பாதுகாப்பேன் மல்லிகா அப்படி என்று சொல்ல, மல்லிகா கண்ணீரோடு, எனக்கு பணம் வேண்டாம் கருப்பா, மனசு மட்டும் போதும், நீ என்னை நல்லா பார்த்துக்குவேன்னு எனக்கு முன்னமே தெரியும் அப்படி என்று சொல்ல, அவங்களுக்குள்ள அந்த காதல் மிகப்பெரிய லெவலில் வரு வளர்ந்து வந்துச்சு. பல தடைகள் வந்தாலும் கிராமத்தில் மூத்தவர்கள் நடுவில் நின்னாங்க. உழைப்பு நேர்மையும் எல்லாரையும் நெகிழ வச்சுச்சு. காவிரிக்கரை ஓரத்தில் எளிய மந்திரங்களோடு மல்லிகா கருப்பன் திருமணம் இனிதே நடந்தேறிச்சு. மல்லிகா கருப்பனோட கையை பிடிச்சிட்டு நடந்தான். அந்த கைகளில் மண்ணின் வாசனையும் காதலின் சூடும் ஒன்றாக கலந்துருந்துச்சு. பணம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் மனசு இருந்தால் மட்டும் போதுங்க. மண்ணும் மனமும் கலந்த காதல் என்றைக்குமே தோற்காது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி சின்ன சின்ன கிராமத்து கதைகள் கேட்க மற்றும் வெவ்வேறு விதமான வீடியோக்கள் பார்க்க என்னோடய சேனலை லைக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.